கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் உங்களுடைய காரியத்தை கர்த்தர் லகுவாய் முடித்து தருவார். தம்முடைய தூதனை அனுப்பி இந்த காரியத்தை உங்களுக்கு லகுவாய் முடிப்பார். வாசிக்க கேட்போம். மார்க் எழுதின புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் நான் மூணாவது வசனத்தை நாலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். என்னோடு பைபிள் தான் சேர்ந்து வாசிங்க. கல்லறையின் வாசலில் கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான்? மரியாளுக்கு ஒரு பாரம். போறோம், இந்த கல்லை நம்மால புரட்ட முடியாது, தள்ளி விட முடியாது, எங்களுக்கு யார் வந்து உதவி செய்வான், யார் இதை தள்ள முடியும்? நான் சொல்றேன், எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, எங்களால் இந்த பாரத்தை தூக்க முடியலையே, நீங்க கவலைப்படுறீங்களா? உங்களுக்காக கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி இருக்கிறார். வியாதியில கஷ்டப்படுறீங்களா? எங்களுக்காக யாராவது ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்களுக்கு காரியத்தை செய்வார். பாருங்க, அந்த கல் மிகவும் பெரிதா இருக்கிறது. உங்களுடைய ப்ராப்ளம் பெருசா இருக்கலாம், நகர்த்த முடியாம இருக்கலாம், வருடங்களாய் நாட்களாய் அது உங்களால் அசைக்கவே முடியாம இருக்கலாம். இன்னைக்கு அது ஏறிட்டு பார்க்கிற போது இப்போ நீங்க அந்த உங்க பிரச்சனையை தூக்கி பா நீங்க நின்று தெய்வ சமூகத்துல கண்ண மூடின்னு சொல்லிட்டு முடிச்சு பாருங்க, தள்ளப்பட்டிருக்க பார்த்திருப்பீங்க. உங்க பிரச்சனை சால்வ் ஆயிருக்கிறத பார்த்திருப்பீங்க. ஏன்னா மத்தேயு மத்தேயுல இதே போல அதனுடைய கடைசி அதிகாரத்துல ரொம்ப எக்ஸலண்டா சொல்லப்பட்டிருப்பார். கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி அந்த கல்லை அப்படியே தூக்கி தூர போட்டிருப்பார். வாசிக்க கேட்போம். இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல பாருங்க. அந்த பூமி அப்பொழுது பூமி மிகவும் அதிர்ந்தது. கர்த்தருடைய தூதன் வானத்தில் இறங்கி வந்து வாசல் இந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தார். உங்க பிரச்சனை உங்களுக்காக இதே போல ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுப்பார் எதிராளிக்கு. அவன் அதிர்ந்து போவான். உங்க பிரச்சனைக்கு மேல அப்படியே பிரச்சனை சால்வ் ஆகி அந்த பிரச்சனைக்கு மேல தூதன் இருப்பார், ஏசப்பாவே இருப்பார். கவலையப்படாண்டாம். இதுவரை உங்களால முடியாம இருந்திருக்கும், இதுவரை ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாம இருந்திருப்பீங்க, இதுவரை அந்த கல்லை எப்படி தள்ளி வைப்பேன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி உங்க பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவித்து லகுவாய் அந்த பிரச்சனையில போய் மகிழ்ந்து களிகூர கிருபை செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை கொடுத்துருக்கீங்கப்பா. தம்முடைய தூதனை அனுப்புவேன், நானே உனக்காக வந்து உன் பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவித்து இந்த பிரச்சனைக்கு மேல உட்கார்ந்திருப்பேன், நீ பெரியவனாயிருப்பாய். ஆண்டவர் அப்படி சொன்னதுக்காக ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கிற நல்ல பிதாவே, ஆமென்.